நண்பா, நண்பி, தோழா, தோழி, ஒண்ணு இன்னொன்னு, என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? இன்னொன்னு, என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? என்ன இவ்வளவு நம்புறீங்களா? Sorry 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 sorry. ஒரே விஷயத்தை தான் மக்கள் ரிப்பீட்டடா நம்ம கிட்ட சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்னதை தான் இங்க நான் திரும்பவும் சொல்றேன். புதுசா சொல்லுங்க, புதுசா சொல்லுங்கன்னா என்னத்த சொல்றது எனக்கு புரியலையே. என்னத்த புதுசா சொல்றது? புதுசா என்னப்பா சொல்றது?
ரொம்ப அஞ்சாம் கிளாஸ் பசங்க இந்த புத்தகத்துல எழுதுவாங்களே தொடர், அந்த மாதிரியான ஒரு பேச்சை யாரோ எழுதி கொடுக்குறாங்க. உள்ளபடியே விஜய்க்கு வந்து முப்பது வருஷமா சினிமாவில் இருக்கிற நபர், எவ்வளோ பெரிய வசனங்களை பேசக்கூடிய நபர், எல்லாமே அவருக்கு தெரியும். ஒரு சின்ன இன்ட்டு எடுத்து கூட நிறைய பேச முடியும் அவங்களால. ஆனா ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ல மாட்டிக்கின்னு நீங்க இப்படிதான் பேசணும், நீங்க இவ்வளவுதான் பேசணும், இதுக்கு மேல தாண்டி பேசக்கூடாது, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையில ஒரு உணவு வாங்குற மாதிரி அந்த ரேஞ்சில் இவர் வந்து ஏதோ சுருக்கி வச்சுட்டாங்களோ. நீங்க திமுக விமர்சிங்க, விடுதலை சிறுத்தைகளை கூட விமர்சிங்க, எல்லா இந்தியா கூட்டணி எல்லாத்தையும் விமர்சிங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க சொல்லிட்டு விமர்சிங்க. இப்ப விமர்சனம் வச்சார் இல்லையா, அதாவது அடிப்படை வசதி சாலைகளே இல்லாத இடங்கள் இருக்குது பாத்தீங்களா, அங்க சொல்லக்கூடிய வார்த்தைய எங்க நாமக்கல்ல சொல்லிட்டு இருக்கிறாரு.
லாரி லாரி ஓடுற இடம்.
இப்போ சாலை இல்லாம தான் இத்தனை மணி நேரமா அந்த சாலையில போயிருந்தாரா?
ஆமா, அவர் வந்த ரோடே நல்ல ரோடா தான் இருக்கு.
அவர் நின்று இருக்கிற ரோடே டபுள் ரோடு, அவர் பேசுற இடமே டபுள் ரோடு. மின்சாரம் இல்லாத கிராமம் தமிழ்நாட்டுல கிடையாது தோழர், உங்களுக்கு தெரியுமா? இங்க முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா அரசியல்ல அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாருமே ரொம்ப பண்பட்டு இருக்கிறோம். இவங்க தேர்தல் நேரத்துல உள்ளபடியே நான் சொல்றேன் தோழர், இந்த கடைசி பதினஞ்சு நாள் எலெக்ஷன் என்னன்றதே இன்னும் விஜய்க்கு தெரியாது. வெறும் இந்த சைக்கிளை போயிட்டு ஓட்டு போட்டுட்டு வர்றது இந்த ட்ரெண்ட் மட்டும் தான் தெரியுது. அந்த பதினஞ்சு நாள்ல திமுக அதிமுக காரன் பேய் மாதிரி வேலை செய்வான். இந்த முடிய கம்பியில கட்டிக்கினே பூத்துல உட்காருவோம். இந்த பூத்துல உட்கார்றது அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது. ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்கறதுக்கே இன்னும் பத்து வருஷம் ஆகும்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நீலச்சந்திரகுமார் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
இன்னைக்கு நாமக்கல்லில் விஜய் பிரச்சாரம் செய்திருக்கிறார். அடுத்தது கரூருக்கும் போறார் அப்படின்னு சொல்றாரு. கொங்கு பெல்ட்டை வந்து ஆக்கிரமிக்க வந்திருக்கிறார் விஜய் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே அங்க வந்து கருத்து கணிப்புகள்ல வந்து அதிமுகவோடு போட்டி போடுற அளவுக்கு இதுங்க டிவிக்கே வந்து டெவலப் ஆயிட்டு வருது அப்படியான பேச்சுக்கள் இருக்குது. செந்தில் பாலாஜி என்ன பெரிய ஆளா, வாங்க சேலஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. இப்படி விஜய் ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயுடைய உரை எப்படி இருந்தது?
ரசிகர்களுக்கான உரையா அது நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம விஜய்க்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு விதத்துல நாங்கள் நன்றி சொல்லலாம். முதல் விதத்துல ஒரு நன்றி எப்படின்னா, தற்குறி அரசியல் இல்லாம, இப்போ ஒரு சில தற்குறிகள் வந்து திடீர்னு வந்து பெரியாரை இழிவுபடுத்துறது இந்த மாதிரி இல்லாம, குறைந்தபட்சம் அந்த இளைஞர்கள் இளம் பெண்கள் மனசுல அம்பேத்கரையும் பெரியாரையும் போயிட்டு சேர்த்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான சேர்த்திருக்கிறாரு.
சேர்த்துட்டாரா?
அதான் அதாவது குறைந்தபட்சம் அவங்க எதிர்க்காம இருக்கிறாங்க இல்லையா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்ன்ற அடிப்படையில் அவருக்கு நன்றி, நான் நன்றி சொல்றேன் அதுக்கு.
ஒரு ஒரு அடையாளமா கொண்டு போய் சேர்த்துட்டாரு. ஆ,
அடுத்தது ரெண்டாவது, திமுக கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெற போறதுக்கு விஜய் தான் மிகப்பெரிய ஒரு டூலா இருப்பாருன்றதுக்காகவும் அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். ரெண்டு நன்றி.
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? ஒரு டிவிகே வர்சஸ் டிஎம்கே தான் போட்டின்றாரு. நாங்க ஆட்சியை பிடிப்போமா மாட்டோமா அப்படிலாம் கேட்கிறாரு. நீங்க டிஎம்கே ஆட்சி பிடிக்க போகுதுன்றீங்க.
இதோட கள நிலவரம் என்னன்னா, நான் கிரவுண்ட் ரியாலிட்டிலேருந்து எல்லாத்தையும் நம்ம களத்தில் நிற்கிற ஆளு நமக்கு தெரியும். இவர் ஒவ்வொரு முறை பேசுறதுலையுமே என்ன பேசுறாரு அப்படின்னா, வெறும் குறைய மட்டுமே சொல்றார். வெறும் குறைகள் மட்டும் செஞ்சீங்களா?
இல்ல அப்படி அப்படித்தானே பேசுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க.
ஐயோ தொடர் வரவேற்க தகுந்தது, இப்படி இருக்கணும்ன்றது நம்ம வரவேற்கிறோம். ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவரா அவர் மாறிட்ட பிறகு ஒரு ட்வீட் பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு செய்தி எடுத்துன்னு வந்து ஒரு மாநாடு மாதிரி ஒரு பேரணி நடத்துறன்ற பேர்ல, ஒரு அரசியல் பிரச்சாரம் அப்படின்ற பேர்ல ஒரு ட்வீட் விஷயத்தை வந்து அங்க மேடையில பேசிட்டு போறாரு.
என்னங்க? ம். இதுக்கு ஒரு வாரம் காத்திருக்கணுமா? சனிக்கிழமை வரணுமா?
திரும்ப அடுத்த சனிக்கிழமை வீக்கெண்டுக்கு வருவாரு. ஆனால் அவர் என்ன கேட்கிறாரு, கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதிகள் அவங்க கொடுத்தாங்க. அதுல வந்து ஒரு நாலஞ்சு வாக்குறுதி நிறைவேற்றாத நூத்தி ஐம்பத்தி ஆறு, ஐம்பது, அறுபத்தி மூணு இப்படின்ற ஒரு நம்பர்களை எங்கெங்கேயோ தேடி கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்கிறாரு. நீங்க என்ன செய்வீங்க?
இல்ல, நாமக்கல் கவிஞருக்கு வந்து மணிமண்டபம் கட்டல அப்படின்னு சொல்றாரு. கட்டுறேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க, கட்டல அப்படின்றாருல.
ரொம்ப ரொம்ப அஞ்சாம் கிளாஸ் பசங்க இந்த புத்தகத்துல எழுதுவாங்களே தொடர், அந்த மாதிரியான ஒரு பேச்சை யாரோ எழுதி கொடுக்குறாங்க. உள்ளபடியே விஜய்க்கு வந்து முப்பது வருஷமா சினிமாவில் இருக்கிற நபர், எவ்வளோ பெரிய வசனங்களை பேசக்கூடிய நபர், எல்லாமே அவருக்கு தெரியும். ஒரு சின்ன இன்ட்டு எடுத்து கூட நிறைய பேச முடியும் அவங்களால. ஆனா ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ல மாட்டிக்கின்னு நீங்க இப்படிதான் பேசணும், நீங்க இவ்வளவுதான் பேசணும், இதுக்கு மேல தாண்டி பேசக்கூடாது, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையில ஒரு உணவு வாங்குற மாதிரி அந்த ரேஞ்சில் இவர் வந்து ஏதோ சுருக்கி வச்சுட்டாங்களோ. ஏன்னா இப்ப ஒவ்வொரு தலைவர்களும் எடுத்து பாருங்களேன், கொடுக்குறாரு.
சும்மா ஒரு சாண்ட்விச் மாதிரி தான் அவர் கொடுக்குறாரு.
அவர் வந்து ஒரு பிராக்டிக்கலா வேற ஏதோ ஒரு விஷயத்துல அவர் மாட்டின்னு இருக்கிறாருன்ற மாதிரி தோணுது. அதாவது பசங்களுக்கு அட்வைஸ் சொன்னா புரியாது, பிடிக்காது, ரொம்ப பேசினா பிடிக்காது. அதனால ஸ்வீட்டானா
இல்ல, அது உண்மை தானே. அவரே கூட ஒரு மேடையில பேசியிருக்கிறாருல்ல.
தொடர். அதெல்லாம் எப்படி யாருக்கு பொருந்தும்னா, தந்தை மா அம்மா அப்பா வந்து பசங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லும் போதோ மாமங்காரம் அப்படி சொல்றது அதுதான் அதுக்கு பொருந்தும். ஒரு அரசியல் தலைவர் வாயிலிருந்து இப்படி வரக்கூடாது. அவங்களை எஜுகேட் பண்ண வேண்டிய ஒரு பெரிய சமுதாய பொறுப்பு தலைவர் விஜய்க்கு இருக்குது.
இல்ல, நிறைய பேசினாலே பசங்க கவனிக்க மாட்டாங்க. அவங்க வர்றது வந்து நம்ம பேச்சை கேட்கறதுக்கு இல்ல, அவங்க என்ன பாக்குறது வர்றாங்க. பேசுறது எதுக்காக? ஊடகங்கள் இதை வச்சு விவாதிப்பாங்க, அதுக்கு கண்டென்ட் அவங்க என்ன பார்க்க வர்றாங்க, இப்படித்தான் அவர் சொல்றாங்க.
அதாவது இது மிகப்பெரிய ஒரு மோசடியான ஒரு ஏமாற்று வேலையாக கூட இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கலாம். இவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த புகழை இவர் வேறு வடிவத்துல அரசியல் ஆதாயத்துக்காக மட்டுமே ஒரு மாதிரி ஏமாற்ற வேலை செய்யறாரோன்ற எண்ணம் வருது.
சுயநலமா தான் இருக்கிறாருங்கிறீங்க.
சுயநலமா எப்படின்னா, ஒரு கொக்கோ கோலா கம்பெனி வருது, மற்ற இந்த லக்ஸ் சோப்புக்கு இதெல்லாம் ஒரு ஆடுக்கு வருவாங்கன்னா ஒரு பிரபலங்களை வச்சு ஒரு வியாபாரத்தை பண்ணி முடிச்சிருவாங்க. அதே மாதிரி விஜய்ன்ற ஒரு மிகப்பெரிய பிரபலத்தை இந்த கேங், மோ மோடி மஸ்தான் கேங் இருக்கு இல்லையா, அவர் கட்சியில் ஒருத்தர் இருக்கிற ஆதவ் அர்ஜுன், அந்த கேங்கு
ஆதவ் அர்ஜுனா என்னங்க உங்க நண்பர் அவரை போய் இப்படி சொல்றீங்களா?
எங்களுக்கு நாங்க களத்துல இருந்து நேரடியா நாங்க பார்த்துருக்குறோம்ல, நாங்க கஷ்டப்பட்டு கொடுத்த பணத்தையே வாங்கி செலவு பண்ணிட்டு அவரு செலவு பண்ண மாதிரியான ஒரு தோரணையை வெளியில உருவாக்கினவர் அவரு. நேரடியான தொடர்புல பிஜேபியினுடைய நேரடி தொடர்புல இன்னைக்கு தவெக இருக்குதுன்றதுக்கு இதை விட பெரிய உதாரணம் என்ன வேணும்?
என்னங்க ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து விசிகேல இருந்தவர்,
ஆதவ அர்ஜுனாவினுடைய மாமியாரு மோடி அவங்க வந்து கோயம்புத்தூருக்கு வரும்போது தங்க வாள் கொடுத்தவங்க அந்த அம்மா தான். அவங்க பிஜேபியில ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க. திரைமறைவுல மிகப்பெரிய டானா இருக்கிறாங்க அவங்க பிஜேபியில. எல்லாமே பிஜேபியினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் ஆதவ் அர்ஜுனா மூலியமா தான் இங்க வந்து சேருது. இது நிறைய உதாரணங்கள் இருக்குது. விஜய் கிட்ட போறதுக்கு முன்னாடியே அண்ணன் சீமான் கிட்ட தான் ஆதவ் அர்ஜுன் போனாரு.
சீமான் கிட்டயா?
சீமான் கிட்ட போயிட்டு
என்னங்க ஆதவ் அர்ஜுனா ரெட்டின்றாங்க, ஒரு சீமான் தமிழன்றாரு, தெலுங்காரு.
அவர்கிட்ட போயிட்டு அவரை மார்க்கெட்டிங் பண்ணி இருக்கிறாப்ல ஆதவ் அர்ஜுனா. அண்ணன் சீமான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அதை நம்பிட்டு
என்ன சொன்னாரு சீமான்ட்ட?
இந்த ஆபீஸ் அப்படியே கார்பரேட் ஸ்டைல் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்றேன்,
உங்க சின்ன குடில் மாதிரி இருக்குது ராவணன் குடில், அத ஒரு கா
எல்லா வசதி வாய்ப்புகள் மொத்தத்தையும் பண்ணி கொடுத்துட்றேன். இப்படி பேராசையை தூண்டி அரசியல் தலைவர்களை பிஜேபிக்கு ஆதரவா திமுகவுக்கு எதிரா
சோ டிவி கேக்கு போறதுக்கு முன்னாடி அவர் வந்து சீமான்ட்ட தான் போற மாதிரி பிளான்
இப்ப அங்க போய் நேரடியா பேசிட்டு அதை நம்பின்னு உட்கார்ந்து இருக்கிறாரு.
வருவார்.
வருவார்னு அவரு சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு வரல. இவர் நைட்டு ஒரு நைட்டு விஜய் கிட்ட போயிட்டாரு. திமுகவுக்கு எதிராக உருவாக்குறதுக்கு மட்டும்தான் ஆதவ அர்ஜுனோடைய அஜெண்டா. அதுல விஜய் வந்து இப்போ இதுல சிக்கின்னு நல்ல ரசிகர்கள், நல்ல படிச்ச பசங்க நிறைய பேர் நம்ம பார்க்கிறோம். அதுல எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. ஆனால் அவங்களை யாருக்கு எதிராக நிக்க வைக்கிறாருன்றது தான் ஆபத்தா இருக்குது. நீங்க திமுகவுக்கு எதிராக நிக்க வைக்கிறீங்க அப்படின்ற பேச்சில பேசி ஒட்டுமொத்த சமூகத்துக்கே எதிராக நின்றுவாங்களோன்ற அச்சம் தான் இப்ப எனக்கு விஜய் மேல வந்து ஒரு பயமா தோணுது.
இல்லைங்க, ஒரு அரசியல் கட்சிங்கிற வகையில தாங்கள் வெற்றி பெறணும், தாங்கள் ஆட்சிக்கு வரணும்னு தானே அவங்க நினைப்பாங்க. அப்ப ஆட்சியில் இருக்கிறவங்க தான் விமர்சனம் பண்ணுவாங்க. இதுல இப்ப திமுகவை விமர்சிக்கவே கூடாது, இந்தியா கூட்டணி விமர்சிக்கவே கூடாதுன்னு அப்படி அது
நீங்க திமுக விமர்சிங்க, விடுதலை சிறுத்தைகளை கூட விமர்சிங்க, எல்லா இந்தியா கூட்டணி எல்லாத்தையும் விமர்சிங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க சொல்லிட்டு விமர்சிங்க. இப்ப விமர்சனம் வச்சார் இல்லையா, கல்வியில சாலை லொட்டு லொஸ்கி ஏதோ சொல்றாரு.
இல்ல. இப்போ அவர் என்ன சொல்றாரு, இப்ப நாமக்கல் மாவட்டங்கிறது முட்டை அதிகமா உற்பத்தி செய்யற மாவட்டம், ஐந்து கோடிக்கு மேல ஒரு நாளைக்கு முட்டை உற்பத்தி பண்றாங்க. அப்ப இது வந்து இந்தியா முழுக்க விநியோகமாகுது, உலகம் முழுக்க விநியோகமாகுது, இப்ப அதுக்கு ரோடு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு.
அதாவது அடிப்படை வசதி சாலைகளே இல்லாத இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்க சொல்லக்கூடிய வார்த்தையை எங்க நாமக்கல்ல சொல்லிட்டு இருக்கிறாரு.
லாரி லாரி ஓடுற இடம்.
இப்போ சாலை இல்லாம தான் இத்தனை மணி நேரமா அந்த சாலையில போயிருந்தாரா?
ம். ஆமா, அவர் வந்த ரோடே நல்ல ரோடா தான் இருந்தது.
அவர் நின்னுட்டு இருக்கிற ரோடே டபுள் ரோடு, அவர் பேசுற இடமே டபுள் ரோடு.
ஆமா.
மின்சாரம் இல்லாத கிராமம் தமிழ்நாட்டுல கிடையாது தோழர். உங்களுக்கு தெரியுமா? குஜராத்ல முப்பத்தாறு சதவீத கிராமங்களுக்கு மின்சாரமே இல்லை. ஆனா வளர்ந்த மாநிலம் அதை சொல்றாங்க. ஆனா அப்படி மின்சாரம் இல்லாத கிராமம் ஆக்குனது இங்க இதே திமுக கலைஞர் தான். இப்படி மின்சாரத்தை இல்லாம மாத்துனதுனால ஆட்சியே பறி கொடுத்தவர்.
மின் தட்டுப்பாடே வருதுன்றாங்க, நீங்க மின்சாரம் கொடுத்தாருன்றீங்க,
அந்த மின்சாரத்தை அதிகமா கொடுத்ததுனால தான் மின் தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு.
அது எப்படிங்க அதிகமா கொடுக்க முடியும்?
ஆமா தோழர், ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் வந்து இந்த கலர் டிவி கொடுத்தாருங்க இல்லையா, ஞாபகம் இருக்குதுங்களா?
வண்ண தொலைக்காட்சி.
அந்த டிவி கொடுக்கும்போது பல இடங்கள்ல எங்களுக்கு மின்சாரமே இல்லை அப்படிங்கிற வார்த்தை தான் வந்தது.
ஆமா. ம். ஆமா, நானே படிச்சேன். மின்சாரமே நிறைய வீடுகள்ல இல்லை, அப்புறம் எப்படி டிவியை பார்ப்பாங்க, அதை ஸ்டாண்ட் மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க.
இல்ல, உடனடியா டிவியோட சேர்த்து எல்லாருக்குமே ஒரு பல்பு ஒரு பிளக்ல இருந்து மின்சாரமே கொடுத்துட்டார் கலைஞர். அப்படி போன மின்சாரம் தான் டபுள் மடங்கா போயிடுச்சு. எல்லாருக்குமே மின்சாரம் கொடுத்துட்டாரு.
நூறு யூனிட்
நூறு யூனிட் வந்து இலவசம் வேற.
ஃப்ரீ. ஆமா.
இப்படி மின்சாரம் தடையில்லாத மின்சாரத்தையும் எல்லாருக்கும் மின்சாரத்தையும் கொடுத்தது திமுக தான். நீங்க அதை சில பேச மாட்டீங்களா? சரி, கல்வி இந்தியாவில எந்த மாநிலத்திலுமே இல்லாத நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. இதெல்லாம் புள்ளி விவரம் தோழர். அதாவது மத்திய அரசு மூணு சதவீதத்துக்கு மேல பள்ளி கல்வித்துறைக்கு வழங்காது. ஒரு இதுவா வச்சுட்டு இருப்பாங்க சட்டமாவே.
அதான் மூணு டு நாலு சதவீதம் தான் ஒதுக்குவாங்க. எல்லா மாநிலமுமே அப்படிதான் ஒதுக்குறாங்க.
எல்லா மாநிலமும். தமிழ்நாட்டுல எவ்வளவு தெரியுங்களா ஒதுக்குறாங்க? குறைந்தபட்சம் பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் பன்னிரெண்டு சதவீதம்.
ஆமா. ஆ ஆ.
பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் தோழர்.
ம்.
இப்போ விஜய் வந்து விமர்சிக்கிறார் பேசுறாருன்னா இந்த புள்ளி விவரத்துல இருந்து நீங்க பன்னிரெண்டு சதவீதம் தான் பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்குறீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா இருபது சதவீதம் கொடுப்போம்னு சொல்லுங்க. அதாவது ஒரு குடிசையா இருக்கக்கூடிய வீட்டை ஓட்டு போட்டு தரேன்னு சொல்றோம், ஓடா இருக்கிற வீட்டை பில்டிங் கட்டி தரேன்னு சொல்லுவோம். ஒரு பத்து மாடி கட்டிட்டு இருக்கிறோம், பதினோராவது மாடி கட்டி தரேன்னு தான் நீ சொல்லணும். நீ ரொம்ப கீழே லெவல்ல போயிட்டு ஏறின தேர் திருப்பி கீழே எடுத்து வந்து விடுவாங்க இல்லையா?
கண் மின்சாரம் கொடுக்குறேன், கல்வி கொடுக்குறேன், ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
இருக்கா என்னது இது? அப்போ பள்ளி கல்வித்துறையில என்னென்ன புரட்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது கண்ணுக்கு தெரிஞ்சு தோழர். கடந்த பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில தமிழ்நாட்டில இருந்து வெளி மா வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிப்பாங்க இல்லையா, அப்படி போன மாணவர்கள் வெறும் ஒன்பது பேர் தான்.
ஆமா. கேம்பிரிட்ஜ், ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இதெல்லாம் போய்
எல்லாத்துலயுமே ஒன்பதே பேர் தான் தோழர்.
பத்து வருஷத்துல.
பத்து வருஷத்துல வெறும் ஒன்பது பேர். அதுக்கு ஒட்டுமொத்தமா நிதி வெறும் எட்டு கோடி ரூபாய் தான் இருந்தது. இந்த ஆட்சி வந்த பிறகு எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் தமிழக முதல்வர்கிட்ட பேசுனதின் அடிப்படையில நூத்தி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒரே நேரத்தில் சாங்ஷன் பண்ணி கொடுத்தாரு. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. இருநூத்தி அறுபத்தஞ்சு பசங்க போயிட்டாங்க.
ம்.
இருநூத்தி அறுபத்தஞ்சு பேர், அதுல என் மகளும் உட்பட
ம். நீங்களும் ஒரு பயனாளி.
பயனாளி, நேரடி பயனாளி. என் மகள் உயர்கல்விக்கு லண்டன் படிக்க போனதுக்கு தமிழ்நாடு அரசினுடைய ஸ்காலர்ஷிப் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாவை பசங்க வாங்கியிருக்கிறாங்க. அப்போ என் மகளோட சேர்ந்து படிக்கக்கூடிய மற்ற மாநில பசங்க வந்தாங்க. நான் போய் அங்கே இருந்து எல்லாம் பார்த்து, யூபில இருந்து வந்தாங்க, பீகார்ல இருந்து வந்தாங்க, ஹைதராபாத் ஆந்திரால இருந்து வந்தாங்க. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த ஸ்காலர்ஷிப்பே இல்லை.
இல்ல, அங்க இருந்து வர்றவங்க எந்த கம்யூனிட்டில இருந்து வர்றாங்க? இப்ப இங்க வந்து பிற்படுத்தப்பட்டவர்களும் தலித்துகளும் நிறைய பேர் அனுப்பி வைக்கிறாங்க. அங்க யாரு வர்றாங்க?
எல்லாருமே அதே மாதிரி தான் வராங்க. ஆனா அவங்க சொந்தமா பணத்தை கட்டிட்டு தான் வராங்க. இங்க வந்த பிறகு தான் இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. நான் பசங்க கிட்ட பேசும்போது இருக்குன்றது அவங்களுக்கு தெரியல, அவங்க மாநிலத்துல இல்லை.
ஸ்காலர்ஷிப் இருக்குது
அப்ப இதெல்லாம் ஆஹ் தேர்தல் நேரத்துல வாக்குறுதியா கொடுத்துதான் வந்து பண்ணாங்களா?
கோரிக்கை வச்சிங்க, செஞ்சாங்க.
அப்ப எத்தனையோ விஷயங்கள் அது மாதிரி பள்ளி கல்வித்துறையிலே அவ்வளோ பெரிய புரட்சியெல்லாம் நடந்துன்னு தான் இருக்குது மற்ற மாநிலங்களை நம்ம கம்பேர் பண்ணும்போது. ஆனா நம்ம அதோட நின்று போறது இல்லை. இப்ப விஜய் வந்து சொல்றாருன்னா அதை விட நான் அதிகமா பண்ணுவேன். நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒதுக்கும்பொழுது ஆண்டுக்கு இருபது சதவீதம் நான் ஒதுக்கும் இந்த மாதிரி என்ன சொன்னாருன்னா அதுல வந்து சரி ஒரு திறமையா தெளிவானவரா இவர் இருக்கிறாரு அவன் சும்மா சாதாரணமா சோ பண்ணுவார் தொடர். இதை கலைஞர் என்னதான் ஆட்சி நடத்தினாலுமே துக்ளக்ல உக்காந்துக்குன்னு ஒரு விமர்சனம் மட்டும் எழுதிட்டு உட்காருவார், அவரே மேலு. ஏன்னா அவருடைய பிரபலத்தை அவரு அரசியல்ல வந்து ஆமா
அதுவாது ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கம் இருக்கும். அதுல வாரம் வாரம் தான் வரும். வெள்ளிக்கிழமை ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கம் இருக்கும்.
முப்பத்தி ரெண்டு பக்கத்துலயும் கலைஞர் விமர்சிக்கிறது தவிர திமுக விமர்சிக்கிறது தவிர வேற எதுவும் கிடையாது. இது பிராமண சனாதன சக்திகளுடைய சூழ்ச்சி.
அவங்களுடைய அஜெண்டான்றீங்களா?
நூறு சதவீதம் அவங்களோட அஜெண்டா. தமிழ்நாட்டுல ஒட்டு மொத்தமா இந்தியாவிலேயே இன்னைக்கு பிஜேபிக்கு தலைவலியா இருக்கக்கூடிய ஒரே மாநிலம், ஒரே கட்சி திமுக கூட்டணி திமுக தான். வேற எங்கேயுமே கிடையாது தோழர். நீங்க நல்லா பாத்துங்க, பக்கத்துல ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி இருந்தார், ஒரிசால நவீன் பட்நாயக் இருந்தார்.
ஆமா, அஞ்சு வருஷம் பிரச்சனையே இல்லாம ஆண்டுட்டு போயிட்டாரு.
இவங்க எல்லாம் பிஜேபி எதிர்த்து போன தேர்தலில் ஒரே ஒரு பின்னு கூட எடுத்து போடல.
ஆமா, இல்ல ஆதரிக்கவும் செய்வாங்க பல இடங்கள்ல. பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட்ல ஓட்டு போடுவாங்க.
ஆதரவும் உண்டு, விமர்சிக்கவும் மாட்டாங்க, ஆதரவும் செய்வாங்க, எல்லா விதத்திலையும் இருப்பாங்க. ஆனா நேரடியா திமுக இந்தியா கூட்டணியை உருவாக்கி பிரச்சாரமே பண்ணி பிஜேபிக்கு எதிராக களத்துல நின்னுச்சு. இது வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்சது.
இல்ல, ஆனா அவர் under ground dealing வச்சுக்கிறாங்க.
So under ground dealing அப்படின்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை அவர் வெளிப்படுத்தணும். இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல போன வருஷம் நடந்த தேர்தலில் கட்சியை ஆரம்பிச்சுட்டு எந்த விதமான சத்தமும் இல்லாம ஒதுங்கிட்டார். யாருக்காக?
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நேரம்ன்றதுனால அறிவிச்சிரும், அதுக்கு பிறகு நாங்க சட்டமன்ற தேர்தலில் நிற்போம் அப்படின்னு சொல்றாரு.
அதோட அர்த்தமே என்ன? பிஜேபி நான் பகச்சிக்க மாட்டேன்,
ஓ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நிக்காம இருந்ததே பிஜேபிக்கு.
பிஜேபிக்கு நான் நிக்க மாட்டேன், ஆப்போசிட் கிடையாது. நான் த மாநில அரசு மட்டும் நான் பாத்துக்கிறேன். திமுகவை எதிர்க்கிறதுக்கு மட்டும்தான் விஜயை வந்து இன்னைக்கு பலிகடாவை இறக்கி வச்சிருக்கிறாங்க. இது நல்லது கிடையாது. பிஜேபியை விஜய் கார்னர் பண்றார் அப்படின்னா ஒட்டுமொத்தமா
ஆனா ஒரு வார்த்தை சொன்னாரு, பிஜேபி கூட ஒரு வார்த்தை சொன்னாரு,
அது பொத்தாம் பொதுவா போன வாரத்துல எங்க எம்எல்ஏக்கு ஒரு வார்த்தை கேட்கறாருன்னா அதுக்கு ஒரு பதில், அதுக்கு முந்தின வாரத்துல ஒரு பதில், அப்படித்தான் வருதே தவிர உள்ளபூர்வமா கொள்கை ரீதியா கோட்பாட்டு ரீதியா அவர் எதையுமே பண்ணல, எதையுமே அவர் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு. இப்போ நீட்டு ஒழிச்சிட்டாங்களா? இல்ல. பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர்றாங்களா? இல்ல. இது ரெண்டுமே யார் கையில இருக்குதுன்றது விஜய்க்கு தெரியாதா? இது மத்திய அரசினுடைய
நேஷனல் பாலிசி.
பார்லிமெண்ட்ல பாஸ் ஆகக்கூடிய விஷயம். அது எங்க கட்சியினுடைய எம்பி அண்ணன் ரவிக்குமார் வந்து இதை பாராளுமன்றத்தில் பேசுறாரு, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு. பர்மிஷன் கொடுக்காம இருக்கிறது யாரு? காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துச்சுன்னா பழைய ஓய்வூதியத்தையும் நீட்டையும் ஒழிச்சிட முடியும்னு திமுக கூட்டணி வந்து நம்பணும்.
ஓ, அதனாலதான் பிரச்சாரத்துல சொல்ல.
அந்த பிரச்சாரத்தினுடைய அந்த கோரிக்கை அதுதானே. இப்ப காங்கிரஸ் வந்துட்டு இந்த கேள்வி இவங்க கேட்டாங்கன்னா நாங்களே கேட்போம், காங்கிரஸ் கிட்ட முறையிட்டு இருப்போம். ஆனா காங்கிரஸ் தான் வரலையே. அப்போ விமர்சனம் வந்து நேர்மையாகவும் இருக்கணும், அதே நேரத்துல புத்திசாலித்தனமாகவும் இருக்கணும். அதை விட முக்கியமானது, பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் இளம்பெண்கள் விஜயை பார்க்கறதுக்கு அவ்வளவு வராங்க. அவங்களை எஜுகேட் பண்ண வேண்டிய கட்டாயம் விஜய்க்கு இருக்குது.
ரைட். அப்போ என்னத்தை புதுசா சொல்றதுன்னு கேக்குறாரு. இப்ப என்ன சொல்லணும்? கல்வி கொடுப்போம், மின்சாரம் கொடுப்போம், அது மாதிரி போக்குவரத்து வசதிகள் செஞ்சு கொடுப்போங்கிறதான சொல்லணும். வேற என்ன புதுசா என்கிட்ட
நார்வேக்கு இணையா, நார்வே நாட்டுக்கு இணையா, ஸ்காட்லாந்து நாட்டுக்கு இணையா, டென்மார்க்குக்கு இணையா நாங்க பள்ளி கல்வித்துறையை உயர்த்துவோம் சொல்லுங்க. ஒவ்வொரு அரசு பள்ளிகளையும் தனியார் பள்ளிகளுக்கு இணையா வசதி வாய்ப்போட கம்ப்யூட்டரைஸ் பண்ணுவோம் சொல்லுங்க.
அப்படி சொல்லணும்ன்றீங்க.
ஒரு புரட்சி, ஒரு புதுசா ஒண்ணு சொல்லணும்னா ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு நொட்ட சொல்றதுக்கு ரொம்ப ஈஸி. நம்ம என்ன செய்ய போறோம்?
குறை சொல்றது எல்லாரும் சொல்லிடலாம்.
சாதாரண தொடர் அரசு கேந்திரன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் பிஜேபி மாதிரி அசுர பலத்தோட மேல மத்திய அரசு உக்காந்துன்னு ஒன்றிய அரசு மேல உக்காந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்குதுன்னு இருக்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய இத்தனாயிரம் கோடி பணம் கொடுத்துட்டாங்களா?
ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி.
எவ்வளோ நம்ம புறக்கணிக்கப்படுறோம். எல்லாரும் சேர்ந்து எதை எதிர்த்து நம்ம பேசணும்.
இல்ல, அதையும் தான் பேசுறாரு. நீங்க நிதி தரலன்னு சொல்லி பேசத்தானே செய்யறாரு.
நிதி தந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தூக்கி இவங்க மேலே பழி போடுறாரு. அப்போ நிதி தந்தீங்களா, நம்மளோட பொது எதிர் யாரா இருக்கணும்? கொள்கை ரீதியா பார்த்தாலும் நம்ம சுரண்டப்படுறோம், அரசியல் ரீதியா பார்த்தாலும் நம்ம சுரண்டப்படுறோம்.
நீங்க என்னன்னா இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு ஆதரவு தரணுங்கிற மாதிரிலாம் இருக்குது.
தாராளமா கொடுக்கட்டுமே தோழர், இதுல என்ன? அதாவது திமுக எதிர்க்கிறாரா, எதிர்ச்சுக்கிட்டோம். நீ இந்தியா கூட்டணி பக்கம் தானே நீங்க கொள்கை பிரகாரம் பார்த்தா அங்கத்தானே நிக்கணும். ராகுல் காந்தியை விட மோடியை நீங்க வந்து எந்த அளவுல நம்மளால வந்து ஏத்துக்க முடியும்? ஒரு ஆர்எஸ்எஸ் என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கே குழி தோண்டி புதைக்கக்கூடிய எண்ணத்துல இந்த பிராமண லாபி அவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறான்.
கல்வி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை எல்லா நிதிகளையுமே தொடர் மத்திய அரசு குறைச்சி வந்துட்டு இருக்குது. பல இடங்களை ஒழிச்சு தள்ளிட்டு இருக்குது. ஆனா திமுக அரசு தான் எந்த மாநிலத்துல இல்லாம அளவுக்கு உயர்த்தி வந்துட்டு இருக்குது. அப்ப எதை நீங்க குறை சொல்றீங்க?
இல்ல குறைகளே இல்ல, இது வந்து ஒரு புனிதமான ஆட்சி, உன்னதமான ஆட்சி, அந்த மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா திமுக?
குறைகளே இல்லாத ஒரு ஆட்சின்னு நம்ம சொல்ல முடியுமா? எது இதுல சொல்லலாம்? திமுகவும் நாங்க குறை சொல்லாம இருக்கிறோமா? நாங்க திமுக வச்சு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாம இருக்கிறோமா? நாளைய மறுநாள் கூட வேலூர்ல வேலூர் மாவட்ட காவல்துறையை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம் என் தலைமையில. எதுனா அரசு அதிகாரிகளா இருக்கிறவங்க வந்து ஆஹ் அரசுக்கு வந்து சப்போர்ட்டிவா இல்லை. மத்திய அரசுக்கு இயங்கக்கூடிய உயர் அதிகாரிகள் எல்லாம் திமுகவுக்கு எப்படியாவது கெட்ட பேரை உருவாக்கணும்னு மிகப்பெரிய ஒரு அஜெண்டா தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. இன்னும் அதிகமாயிடும் இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல. அப்படியே காவல்துறையை வந்து திமுக அரசுக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்குறதுக்குண்டான வேலையை மறைமுகமா காவல்துறை மூலியமா வரப்போ தோழர். அப்ப இதெல்லாம் யார் கையில இருக்குது? எந்த அதிகாரிகள் வந்து அப்படியே அரசை வந்து அப்படியே கண்ட உடனே நினைக்கிறான்? உயர் நீதிமன்றத்துல சொன்னாங்களே, ஜட்ஜி ஒண்ணு சொன்னார் இல்லையா, திமுக கழக ஆட்சி ஒண்ணு, அரசு அதிகாரிகள் ஆட்சி ஒண்ணு நடக்குதுன்னாரு. என்ன அர்த்தம் அப்படின்னா அரசு அதிகாரிகள் அந்த அளவுக்கு தான் தோன்றித்தனமா இருக்கிறான்.
இல்ல அப்படின்னா இல்ல அப்படின்னா அவங்களை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தான் அரசு இருக்குதுன்னு அப்படிதான் விமர்சனம் வரும்.
நீங்க அரசியல்வாதிகளை தான் நம்ம மேல பாக்குறோம். கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ம ஒன்றிய அரசினுடைய தயவுல இருக்கான். என்ன பண்ணுவீங்க? இப்ப நம்ம டிஜிபிகளை வந்து எழுதி தான் கொடுக்க முடியும். எட்டு பேர் பத்து பத்து பேர் நம்ம எழுதி தான் கொடுக்க முடியும். செலக்ட் பண்றது யாரு? யாருடைய கண்ட்ரோல் இருந்து வரான்? அண்ணாமலை பாஜக தலைவராக இருக்கும்போது எத்தனை எஸ்பி, எத்தனை அசிஸ்டன்ட் கமிஷனர், எத்தனை ஏடிஜிபிங்க எல்லாம் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னும் லிங்க்ல இருந்தாங்க. அப்போ ஒரு அரசு கேந்திரத்தை வந்து அவ்வளவு ஈஸியா வந்து நம்மளால வந்து இயக்கிட முடியாது தோழர்.
சரி, இப்போ கந்து வட்டி கொடுமையின் காரணமாக கிட்னி விற்கிறாங்க, விசைத்தறி தொழிலாளர்கள் முன்னேறாம இருக்கிறாங்கலாம் சொல்றாரு. இதெல்லாம் இந்த மாதிரியான பேச்சுகள் எடுபடும் நினைக்கிறீங்களா?
கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படின்னா நேரடி பயனாளர்கள் இருக்கிறாங்க. நேரடி பயனாளர்கள் இந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்க இருக்கிறாங்க இல்லையா?
இல்ல உங்களுடைய அனுபவங்கள்ல நீங்க பாக்குறீங்க இல்லையா? இப்ப விஜய் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, திமுக கூட்டணி ஒண்ணு இருக்குது, ஏடிஎம்கே கூட்டணி இருக்குது, மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு?
விஜய்க்கு மக்களுடைய ஆதரவு, அவரோட ரசிகர்களுடைய ஆதரவு இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா இருக்கு, அதுல மாற்றம் கிடையாது. ஆனா அதெல்லாம் வந்து ஓட்டா மாற்றக்கூடிய அளவுக்கு உண்டான பக்குவம் நிறைந்தவர்களா அந்த ரசிகர்கள் இல்லை. அவங்க அரசியல் கட்சிகளா இல்லை. அவங்க இங்க முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா அரசியல்ல அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிங்க எல்லாருமே ரொம்ப பண்பட்டு இருக்கிறோம். இவங்க தேர்தல் நேரத்துல உள்ளபடியே நான் சொல்றேன் தோழர், இந்த கடைசி பதினஞ்சு நாள் எலெக்ஷன் என்னன்றதே இன்னும் விஜய்க்கு தெரியாது. வெறும் இந்த சைக்கிளை போயிட்டு ஓட்டு போட்டுட்டு வர்றது இந்த ட்ரெண்ட் மட்டும் தான் தெரியுது. அந்த பதினஞ்சு நாள்ல திமுக அண்ணா திமுக காரன் பேய் மாதிரி வேலை செய்வான். இந்த முடிய கம்பியில கட்டிக்கினே பூத்துல உட்காருவான்.
இந்த பூத்துல உட்கார்றது அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது. ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்கறதுக்கே இன்னும் பத்து வருஷம் ஆகும்.
ஏதான் ஆதவ் அர்ஜுனா பயிற்சி கொடுத்துட்டேன்றாரு, மாநாடுலாம் நடத்தினா.
ஐயோ, எங்க கட்சிக்கு வந்து அப்படித்தான் வந்து ஒரு இது நடத்தினாரு பயிற்சி முகாம்னு சொல்லிட்டு எங்க கட்சிக்காரனுங்க ஆதவ அர்ஜுனாக்கு டியூஷன் எடுத்து அனுப்பிச்சானுங்க. தெரியல, இவனுக்கு ஏற்கனவே களத்துல பிராக்டிக்கலா ஒர்க் பண்ணவங்க நாங்க எல்லாருமே. இவங்க வந்து அதே தான் வெறும் அவங்களுக்கு இதே கள நிலவரமே தெரியாது. ரெண்டு செகண்ட் திமுக காரன் அண்ணா திமுக காரன் உள்ள உட்காரக்கூடிய பூத்துக்காரனை என்ன சொல்லி வெளியில போனே தெரிஞ்சிருக்காது. நாங்க திமுக கூட்டணியில இருக்கிறோம், நான் சண்டை போடுவோம் திமுக கிட்ட, எங்க ஆளுங்களை பூத்துல உட்கார வைக்கிறதுக்கு வேணும்னு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா பூத் அப்படின்றது பயங்கரமான பவர்.
ஒரு பவர்,
தோழ ஒன்னும் இல்லை தோழ, இப்ப உள்ள உட்காந்துருக்கும் போது மக்கள் ஓட்டு போறதுக்கு வராங்க இல்லையா, இவன் பணத்தை கொடுத்துருக்கானோ இல்லை அந்த பகுதியை சேர்ந்தவனோ எதுவும் அவனை அவன் நேர்ல பார்க்கணும். நேர்ல பார்க்கும்போது கண்ணிலே பேசுவானுங்க. கடைசியா ஒரு பூத்துல வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருக்குதுன்னா
கடைசி நேர தர்மாற்றத்தை கூட அப்படி மாத்தி ஓட்டா மாத்திடுவாங்க.
கடைசியில காண்டுருவாங்க. அவங்க ஏதோ நினைச்சுட்டு வந்திருப்பாங்க, அப்படி முகத்தை பார்த்தோன்னா சரிடா உதவி செஞ்சுக்க போடுறான் அப்படின்றவாங்க.
தம்பி சொல்லிட்டான் போட்டுருவோம் அப்படின்னு.
போட்டுரு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருக்கும் தோழர். அதுல வந்து ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் ஓட்டு தான் போலிங் ஆகுதுன்னு வச்சுங்களேன். மீதி ஒரு இரநூறு முந்நூறு ஓட்டு இருக்கும். இது கம்பல்சரியா திமுக அண்ணா திமுக பாதி பாதி பிரிக்கும். உண்மை தோழர், எத்தனை பூத்துக்கு அந்த மாதிரி இருக்கு. அதுல போட்டி கூட போட இப்ப நிக்க முடியாது. அண்ணா திமுக திமுகவும் கரகண்டவங்க பூத்துல ஒவ்வொரு பூத்துலயும் எவ்வளவு ஓட்டு வரும், யார் வீட்டுல இருந்து கிளம்பிட்டாங்களா, யார் இன்னும் வராம இருக்கிறா, இது வரைக்கும் லைன் வச்சுட்டு இருப்பாங்க. இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஷோல ஃபர்ஸ்ட் காட்சியை பார்த்துட்டு விசில் அடிச்சுட்டு போற மாதிரி தேர்தல் கிடையாது. பதினஞ்சு நாள் கடைசி பதினேழு பணம் கொடுக்கறது வாங்குறது அவங்ககிட்ட பேசுறது இவங்ககிட்ட பேசுறது பேசினே இருப்பானுங்க. ட்விட்டர்லாம் போட்டு போக முடியாது, பேசியே ஆகணும், மக்களை சந்திச்சே ஆகணும். அப்படின்னா இந்த பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரியான பயிற்சி இருக்குதுன்னா, அன்னைக்கு தேர்தல் நேரத்துல திமுக காரனும் அண்ணா திமுக காரனும் விஜய் ரசிகர்களை கூப்பிட்டு டூருக்கு அனுப்பி விட்டுருவாங்க தோழர். சீரியஸா சொல்றேன், அப்படியே கூடுவாங்க, என்னப்பா பிடிப்பா பசங்க ஜாலியா டூருக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் தான் ஓட்டா மாறாம போறதுக்கு உண்டான வழி. இதை விட திமுக ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்லட்டுங்களா? இது வரைக்கும் திமுகவுக்கு ரஜினி ரசிகர்கள் ஓட்டு போட்டது கிடையாது, அஜித் ரசிகர்கள் ஓட்டு போட்டது கிடையாது, கமல் ரசிகர்கள் ஓட்டு போட்டதே கிடையாது. இந்த மூணு பேருடைய ஓட்டுமே இன்க்ளூடிங் விஜய் உட்பட நாலு பேருடைய ஓட்டு கம்பல்சரி எப்பயுமே அதிமுக தான் போகும். தொண்ணூத்தாறுல மட்டும்தான் ரஜினி வாய்ஸ் கொடுத்ததுனால திமுக கூட்டணி ஓட்டு வந்தது. நீங்க ரெண்டாயிரத்துல ஒண்ணுல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா அந்த நாலு நடிகர் பிரபலங்களுடைய எல்லா ரசிகர்களுடைய ஓட்டுமே அதிமுக போகும். நான் களத்துல இருக்கிறவன். அஜித் ரசிகர்கள் அதிமுக மாவட்ட செயலாளர்கிட்ட போய் தான் போவான், ரஜினி ரசிகர்கள் போவாங்க எல்லாருமே. ஆனா விஜய் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல காரியம் என்ன தெரியுங்களா?
எல்லாரையும் டார்ச்சர் பண்ணி விட்டான்.
இப்போ எல்லாரும் டார்ச்சர் பண்ணதுனால ரஜினி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், கமல் ரசிகர்கள் வெறி கொண்டு உக்காந்துருக்கிறான். திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறதுக்கு வெறியா உக்காந்துருக்கிறான். இப்ப அவங்களுக்குள்ள இந்த போட்டி நடந்துட்டு இருக்குது.
ரஜினிக்கும் அவருக்கும் விஜய்க்கும் அந்த கான்ட்ரவர்சி, அஜித்துக்கும் விஜய்க்கும் நடக்கக்கூடிய கான்ட்ரவர்சி, சும்மா இருக்கிற கமலை இவர் இழுத்து விட்டு கான்ட்ரவர்சி சீண்டி விட்டு எல்லாருமே கொலை வெறியில இருக்கிறானுங்க.
சீண்டி விட்டு
இது கல நிலவரம். இப்ப இந்த மூணு பேருடைய ரசிகர்களுடைய ஓட்டை திமுக கூட்டணி எதை பண்ணி எங்களால் வாங்கியிருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? வரவே மாட்டாங்க. திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், விசிகால மாவட்ட எல்லாருமே இப்ப அஜித் ரசிகர்கள் எல்லாம் ஒன்னதான் இருக்கிறாங்க. இப்போ ஒல்ல ஒன்னாயிட்டாங்க, திரட்டிட்டாங்க.
சரி, ஆல்ரெடி திரட்டிட்டாங்க.
சோ விஜய்க்கு அதனால தான் முதலே சொன்னேன் இரண்டு நன்றி. இவ்வளவு பெரிய இளைஞர் பட்டாளங்கக்கிட்ட பெரியாரையும் அம்பேத்கரையும் படிங்கன்னு சொன்னீங்க பத்தியா, அதுக்கு மிக்க நன்றி. ஒரு தற்கொலை சொன்ன மாதிரி சொல்லாம. ரெண்டாவது நன்றி, திமுக கூட்டணி வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு அளிக்கிறீங்க, அதுக்கு ஒரு நன்றி. தயவு செஞ்சு அப்படியே இந்தியா கூட்டணிக்கு வந்து சேர்த்துட்டீங்கன்னா விஜயை நாங்களே கொண்டாடுவோம்.
சரி, இப்போ ஏடிஎம்கே தான் அவர் ரொம்ப டேமேஜ் பண்றாரு அப்படின்னு சொல்லி இந்த கருத்து கணிப்புகள்லாம் வரும்போது அதுல முன்னாள் ஓட்டர்ஸ் இப்ப நக்கீரன்ல கூட அந்த வந்து மாநாட்டுக்கு போனவங்க கிட்ட வந்து கேட்கறாங்க, நீங்க போன தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா ஒண்ணு ஏடிஎம்கே சொல்றாங்க, அல்லது வந்து நாம் தமிழர் சொல்றாங்க, ஒரு சிலர் டிஎம்கே போட்டதா சொல்றாங்க. மேக்சிமம் அடி வாங்குறது நாம் தமிழர் ஏடிஎம்கேன்னு சொல்றாங்க. இது இப்படித்தான் அவங்க கள நிலவரங்கள் இருக்கு.
நாம் தமிழர்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. கடந்த தேர்தலில் எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு அவரு. இந்த வாட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணுல இருந்து நாலுக்கே அவர் வந்து கஷ்டப்பட்டுருவார். ஏன்னா விஜயினுடைய ரசிகர்கள் எல்லாமே சீமானை தூக்கி கொண்டாடினாங்க,
போன முறை ஓட்டு போட்டதும் சொன்னாங்க.
நூறு சதவீதம் போட்டாங்க,
அந்த மைக்கு சின்னத்தை விஜய் அறிமுகப்படுத்தினாரு இவருக்காக, அதை இவங்க தம்பி வந்து ஆமா அப்படின்னு சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணாங்க.
ம் ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஓட்டு எல்லாமே விஜய்க்கு கன்வெர்ட் ஆயிடுது. ஒன்று. ரெண்டாவது, விஜயகாந்த் புரட்சி இவர் நம்ம எம்ஜிஆர் இவங்களை கிளைம் பண்றாரு. அவரோட பேனர்ல இன்னைக்கு பேசின பேனர்ல கூட பாத்தீங்கன்னா பார்க்கலாம், எம்ஜிஆர், விஜயகாந்த், விஜய் எல்லாம் அறிஞர் அண்ணா இவங்க. உண்மையிலே சொல்ல போனா அதுல கலைஞரும் இருந்திருக்கணும். ஏன் கலைஞரை விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க?
எல்லா போட்டோம். இது என்ன மாதிரி ஏமாற்ற வேலை? அவன் எத்தனை வருஷம் உழைப்பு, எவ்வளோ பெரிய அர்ப்பணிப்பு, எத்தனை உயிர் தியாகம் இவ்வளோ பண்ணி அவ்வளோ கட்சியை வளர்த்து வச்சிருந்தா நீங்க ஈஸியா வந்து ஒரு சினிமான்ற ஒரு புகழ் வச்சுன்னா அவரும் போட்டுப்பாங்க. ஏன் அவங்க ஒரு மாதிரி இது அது அபகரிக்கிற மாதிரி தான் இருக்குது. நேர்மையான அரசியல் இல்லையே அது. ஒரு வெறுப்பு மட்டுமே காமிக்கிற அரசியல், வெறும் விமர்சனத்தை மட்டும் சொல்லக்கூடிய அரசியல், ஒரு நேர்மைத்தன்மை இல்லாம நாளைக்கு நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கே வந்தா கூட எந்த மாதிரியான அரசியல் நீங்க பண்ணுவீங்க?
எத்தனை பர்சன்டேஜ் வருவார்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய கணக்கு அதிகபட்சமா எப்படி பார்த்தாலும் ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு தான்.
இப்ப சீட்டு எல்லாம் அந்த மாதிரி
விஜய் நிற்கக்கூடிய தொகுதியில வேணா ஒண்ணு ஜெயிக்கிறதுக்கு உண்டு, மற்றபடி விஜயகாந்துக்கு என்ன ஏற்பட்டுச்சோ அதே தான்.
அதுக்கு மேல ம் ம்
டூ தௌசண்ட் சிக்ஸ்ல நடந்துச்சு இல்லையா, சேம் அதுதான். திமு விஜயகாந்த் அப்போ வரும்போதும் திமுக வெற்றி பெறத்துக்கு அவருடைய வருகை வாய்ப்பு அளிச்சது. அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபது வருஷம் கழிச்சு அவருடைய தம்பி வந்து ஸ்டா தளபதியை கொண்டு வரத்துக்கு இந்த இளைய தளபதி வந்திருக்கிறார்.
மறுபடியும் ஸ்டாலினை கொண்டு வர்றதுக்கு. ஓகே, நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப சுவாரஸ்யமாகவும் நிறைய விமர்சனங்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.